Hi friends, இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல உப்பலான மொறுமொறுன்னு இருக்கிற உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இது வாழைக்காய் பஜ்ஜியை விட நல்ல மொறுமொறு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நார்மல் சைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை சீவிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. சிப்ஸ் அளவுக்கு வேண்டாம், சிப்ஸை விட ஒரு ரெண்டு மடங்கு கனமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு போட்டு எடுக்கிறப்ப வளையாமல் இருக்கும், கரெக்டாக இருக்கும். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சீவ் பண்ணுறது ஏதாவது சீவர் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். நான் வந்து த கத்திலே தான் வந்து ஸ்லைஸ் போட்டிருக்கேன். ஒரே ஈக்குவல் சைஸாக பண்ணிக்கோங்க, இல்லாட்டி உள்ளே வேகாது. நம்ம பஜ்ஜி போடுறப்போ ஒன்று வேகும், இல்லாட்டி ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால் எல்லாமே ஈக்குவல் சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கருக்காமல் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த மாவு சத்தெல்லாம் வந்து கரைஞ்சி அந்த தண்ணியில் போயிடும். உடம்புக்கும் நல்லது. அதுக்காக தான் நீங்கள் அந்த மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டுங்க. அப்போ தான் வந்து கருக்காமல் இருக்கும், நமக்கு யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. உப்புலாக வரும், அதுக்காக தான் திக்னஸ் கொடுக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மொறுமொறுப்பு தரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக வந்து இந்த குக்கிங் சோடா போடுவோம் இல்லையா, இட்லிக்கெல்லாம் போடுவேன் ஆப்பன் சோடா, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. நீங்கள் வந்து சோடா மாவு போட வேண்டாம்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல, போட்டுக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு அவ்வளோ உப்புலாம் கிடைக்காது. அதுக்காக தான் கொஞ்சமாக தான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் இட்லி சோடா மாவு எடுத்திருக்கேன். அது கலந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப திக்காக வேண்டாம், தோசை மாவு பதத்துக்கு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து அந்த வந்து அதில் வந்து மாவில் வந்து தோச்சி போடணும். இப்போ வந்து அப்படியே டைரெக்டாக வந்து நீங்கள் தண்ணியிலேருந்து எடுத்து அதில் வந்து தோச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு சரியாக வராது. ஏன்னா அந்த தண்ணி இருந்ததுன்னா வந்து மாவு ரெண்டு பக்கம் சரியாக ஒட்டாது. அதனால் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக ட்ரை பண்ண அப்புறம் கையில் இந்த இடது கையில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணி உடஞ்சுமே இதை வந்து ரெண்டு பக்கமும் வந்து தோச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக வரும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு, ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் பக்கத்து பக்கத்துலேயே போட்டாலும் பஜ்ஜி வந்து ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது கொஞ்சம் அந்த பக்கம் சூடானதுமே வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக அப்பப்போ தூக்கி விட்டிங்கன்னா தனியாக வந்துடும். ஒரு பக்கம் வந்து கலர் சேஞ்ச் ஆனதுமே மறுபக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. கலர் வந்து ரொம்ப டார்க்காகவும் வேண்டாம், ஒரு மாதிரி பொன்னிறமாக வந்தப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த கசப்பு தன்மை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தது. நான் அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே வந்து உருளைக்கிழங்கு வேகாது, அதுக்காக தான். மீடியம்லேயே வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் உள்ள உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்மோட உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. நல்ல மொறுமொறுன்னு அருமையாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எவ்வளோ அழகாக உப்புலாம் வந்திருக்கு பாருங்கள். ஹோட்டலில் கூட நீங்கள் இந்த ஸ்டைலில் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்கள். Thank you.